வணக்கம். நம்மள பல பேர் யோசிச்சிருப்போம், சில கஷ்டங்கள் மட்டும் ஏன் நம்மள விட்டு போகவே மாட்டேங்குது? இதுக்கு சித்தன் அருள்ங்கிற நூல் ஒரு ஆச்சரியமான ஆன்மீக பதில சொல்லுது. அதாவது நம்ம முன்னோர்களுக்கும் நம்மளோட இன்றைய வாழ்க்கைக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்கு. அத பத்தி தான் இந்த விளக்கத்துல நம்ம பார்க்க போறோம்.
சில சமயம் நாம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சில பிரச்சனைகள் மட்டும் ஒரு நிழல் மாதிரி நம்மள விடாம துரத்திட்டே இருக்கும். இதுக்கு பின்னாடி நமக்கு தெரியாத ஏதாச்சும் ஒரு ஆன்மீக காரணம் இருக்குமா? வாங்க, இந்த கேள்வியில இருந்து நம்ம தேடல ஆரம்பிக்கலாம்.
இந்த ஆழமான கேள்விக்கான விடைய நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். முதல்ல முன்னோர்களோட ஆன்ம துகள்கள்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதுக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்னு பாப்போம். கடைசியா ஒரு சிம்பிளான பூஷணிக்கா தீப வழிபாடு எப்படி ஒரு பவர்ஃபுல்லான தீர்வா அமையுதுங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம்.
நம்ம பிரச்சனைகளோட ஆணிவேரா அந்த நூல் சொல்ற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமானதுதான். அதுதான் முன்னோர்களின் ஆன்ம துகள்கள். அப்படின்னா என்ன? வாங்க பார்க்கலாம்.
எப்படி ஜீன்ஸ் மூலமா நம்ம முன்னோர்களோட உடல் பண்புகள் நமக்கு வருதோ, அதே மாதிரி ஆன்ம துகள்கள் மூலமா அவங்களோட ஆன்மீக பதிவுகளும், அதாவது கர்ம வினைகளோட மிச்சமோ இல்ல சாபங்களோட எச்சமோ நம்மகிட்ட வந்து சேருதுன்னு இந்த நூல் சொல்லுது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன எனர்ஜி பார்ட்டிகல்ஸா நம்ம மேல ஒட்டிக்குமா.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரியாத துகள்கள் தான் நம்ம வாழ்க்கையில வர்ற தீராத நோய்கள், தொடர் தோல்விகள், மன உளைச்சல்னு நிஜமான பிரச்சனைகளுக்கு மூல காரணமா இருக்கலான்னு இந்த உரை ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இந்த ஆன்ம துகள்கள் தான் பிரச்சனைன்னா இதுலேருந்து தப்பிக்க வழி என்ன? இங்கதான் அமாவாசையோட ரகசிய சக்தி நமக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு கொடுக்குது.
இந்த ஆன்ம துகள்களை ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பச மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மத்த நாட்கள்ல அது நம்மள விட்டு பிரிக்க முடியாத அளவுக்கு நல்லா இறுக்கமா ஒட்டிட்டு இருக்கும். ஆனா அமாவாசை அன்னைக்கு மட்டும் பிரபஞ்ச ஆற்றல் காரணமா அந்த பசியோட பிடி கொஞ்சம் தளருது. அத நம்ம உடம்புல இருந்து எடுக்கிறதுக்கு அதுதான் சரியான நேரம்.
பிரபஞ்சம் நமக்காக திறந்து விடுற இந்த சின்ன கேப்ப பயன்படுத்திக்க ஒரு குறிப்பிட்ட வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இந்த பூசணிக்காய் தீப வழிபாடு.
இந்த வழிபாடு ரொம்ப எளிமையானதுதான். ஒரு ஆறு இல்ல கடல் மாதிரி நீர்நிலைக்கு போய் பூசணிக்காய நல்லா கொடைஞ்சு எடுத்து அதுக்குள்ள எண்ணெய், சில மூலிகைகளை நிரப்பி அத ஒரு தீபம் மாதிரி ஏத்தி கடைசியா அந்த ஒளிரும் தீபத்தை தண்ணில விட்டுடணும். இதுல ஒவ்வொரு படிக்குமே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஆனா ஒரு கேள்வி வரும், இத்தனை காய்கறி இருக்க ஏன் ஸ்பெசிஃபிக்கா பூசணிக்கா? அதுக்கு பின்னாடி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக ஈர்ப்பு விதி இருக்குன்னு இந்த நூல் விளக்குது.
குருநாதரோட வார்த்தைகளே இத ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. பூசணிக்காய்ங்கிறது வெறும் ஒரு பொருள் கிடையாது. அது ஒரு ஆன்மீக காந்தம் மாதிரி செயல்பட்டு நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் ஆன்ம துகள்களை அப்படியே தன் பக்கம் இழுத்துக்கிற அபார சக்தி அதுக்கு இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இந்த ஆன்மீக ஈர்ப்பு விசைதான் இந்த வழிபாட்டோட மையப்புள்ளி. இது பூசணிக்காய ஒரு ஸ்பிரிச்சுவல் வேக்யூம் கிளீனர் மாதிரி மாத்தி நம்ம உடம்பிலிருந்தும் ஆன்மாவிலிருந்தும் அந்த பதிவுகளை வெளியே இழுத்துருது.
ஓகே, பிரச்சனைய பார்த்தாச்சு, அதுக்கு ஒரு தீர்வையும் பார்த்தாச்சு. இந்த வழிபாட்டை பண்றதால கிடைக்கிற உண்மையான பலன் என்ன? அது வெறும் தற்காலிக நிம்மதியா, இல்ல அதை விட ஆழமானதா?
இதோட பலன் வெறும் டெம்பரரி ரிலீஃப் கிடையாது. நம்ம முதல்ல பேசின அந்த தீராத துன்பங்கள் விலகி ஒரு ஆழமான மன அமைதி கிடைச்சு வாழ்க்கையோட பாதை தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு முழுமையான ஆன்மீக புத்துணர்ச்சினே சொல்லலாம்.
யோசிச்சு பாருங்க, சாதாரணமா பல ஆயிரம் பிறவிகள் எடுத்து தீர்க்க வேண்டிய கர்ம வினைகளை கூட இந்த வழிபாடு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஷார்ட்கட் மாதிரி வேலை செஞ்சு ஒரே பிறவில தீர்க்க உதவுற ஒரு கருவியா இருக்குன்னு இந்த நூல் சொல்றதுதான் இதுல ஹைலைட்டே.
இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ரகசியம், இது ஒரு சிலருக்கு மட்டும்தானா இல்ல நம்ம எல்லாருக்குமானதா? இந்த கேள்விக்கு குருநாதர் சொல்ற பதில் ரொம்ப முக்கியமானது.
குருநாதரோட வார்த்தைகளிலே இதோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. ஆன்மீக அறிவுங்கிறது சுயநலமா பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் இல்ல, அது எல்லாருக்கும் பகிரப்பட வேண்டிய ஒரு பொதுவான சொத்துங்கிறது தான் இதோட சாராம்சம்.
அதனால இந்த வழிகாட்டுதல் ஒரு தனிப்பட்ட அட்வைஸ் கிடையாது. இது மதம், இனம், மொழி எல்லாத்தையும் தாண்டி விடுதலை தேடுற ஒவ்வொரு ஆன்மாவுக்கான ஒரு பொதுவான பாதை.
அப்போ ஒரே பிறவியில நம்ம கர்ம வினைகளை முழுமையா அழிக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விய இந்த உரை நம்ம கிட்ட விட்டுட்டு போகுது. சரியான வழிகாட்டுதலும் நம்பிக்கையும் இருந்தா ஆன்மீக பாதையில நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரங்களை அடைய முடியுங்கிறது தான் இது நமக்கு ஞாபகப்படுத்துது.